ரிக்கு, யஜுர், சாமம், அதர்வணம் 4 வேதங்களை முழுமையாக கற்றவர்கள். முழுமையாக கற்றவர்களுக்கு பொருள் தெரியவில்லை. அப்போ பெருமாளிடம் போய் கேட்குறாங்க, சுவாமி நாங்கள் வேதம் படிச்சுட்டோம், பொருள் தெரியல அப்படின்னு. அப்போ சுவாமி என்ன செய்கிறார்? இப்படி கையை காமிக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தங்க இது? இந்த முத்திரைக்கு என்ன பேருங்க? யாராவது சொல்லுங்க, தெரிஞ்சுக்கணும் நீங்கள், அதுக்கு தான் சொல்லுங்க. சின்முத்திரைன்னு பேர். என்ன காரணம் கேட்டீங்கன்னா, பதி, பசு, பாசம், கன்மம், மாயை, 5. பதியாகிய ஆண்டவருடைய திருவடியை பசுவாகிய ஆன்மாக்கள் சென்றடையணும். அதான் சொல்லா கல்லாலின் முறை அமர்ந்த நான்மறை ஆர்ந்த முதல் கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வர்க்கும் வாக்கிருந்த புறமாய் மறைக்கு அப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமற் சொன்னவரை நினையாமற் நினைந்து பவர் தொடக்கை வெல்வார். ஆக பதியாகிய ஆண்டவருடைய திருவடியை சேர வேண்டும் இந்த பசுவாகிய ஆன்மாக்கள். அப்போ ஆணவம், கன்மம், மாயை. சொன்னாங்க. பரீட்சை பேசிட்டு இருக்காங்க. ஆணவம் என்பது என்னங்க? நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் இல்லையா? கன்மம். இந்த கன்மம் என்பது கர்ம விரல் சொல்லுது. இப்போ நல்லதுக்கும் இதில் தான் மோதிரம் போடுறோம், காரியங்கள் செய்தாலும் பௌத்தம் இதில் தான் போடுறோம். இது கர்ம விரல், இது மாயை விரல். மாயைனா என்ன அப்படின்னு நம்ம கேட்குறோம் இல்லையா? இப்போ சண்முகண்ணனுக்கு கல்யாணத்துக்கு முந்தி நான் ஒரு லட்டு கொடுத்தேன். ஒண்டியாக போய் சாப்பிட்டு வந்துட்டார். அவருக்கு திருமணம் ஆயிடுச்சு. மறுபடியும் ஒரு லட்டை கொண்டு கொடுக்குறேன். அவர் யார் எப்படி சாப்பிடுவாங்க? அவர் யாரை நினைப்பார்?
வீட்டுக்கு போயிடுவார்.
என்னங்க, மாமியார் வீட்டுக்காரர் இல்லை, மனைவிட்ட கொண்டு போவார்.
வீட்டுக்கு.
ஏன்னா திருமணத்தன்னைக்கு நீங்கள் எல்லாம் பார்க்கலாம், மணமக்களை இந்த விரலை கோத்து தான் மணவரையை வரவழைப்போம். வலமாக வர்றது, அக்னியை சுற்றி வர்றது மாயை விரல். அவருக்கு ஒரு பையன் பிறந்துட்டான். மறுபடியும் ஒரு லட்டை கொடுக்குறார். அவர் என்ன செய்வாருங்க? ஏன் இவர் ஒண்டியே சாப்பிட வேண்டியது தானே? போனோடனே அப்பா என்ன வாங்கிட்டு வந்த கேட்பான் இல்லையா? இல்லைன்னா மிதிச்சு போவோம். பேரன் பிறந்துட்டான், மறுபடியும் ஒரு லட்டை கொடுக்குறார். என்ன செய்வீங்க? பேரனுக்கு போயிடும். அப்போ மனைவி என்னாச்சு, மகன் என்னாச்சு, பேரனுக்கு போகுது. இதாங்க மாயை. புரியுதுங்களா? இப்போ இன்னொன்று போய் வெளுக்கிற இவரை நான் ஒரு தூணில் கட்டி வச்சு உரிக்கிறேன். யாருக்கு கோபம் முதல்ல வருங்க? சுற்றி பார்க்குறவங்களுக்கு வருமா? மனைவிக்கு வரும், மக்களுக்கு வரும், எல்லாரும் சேர்ந்து என்ன உதைப்பாங்க. என்ன காரணம்? தந்தை என்கிற பாசம், கணவர் என்கின்ற பாசம், தாத்தா என்கின்ற பாசம், இதாங்க மாயை. சரிங்களா? அதான் இப்போ இன்னொரு சின்ன விஷயம். சிவாலயங்களை போகிறீங்களா, சண்டிகேஸ்வரன் ஒருத்தர் இருப்பார், பார்த்துருக்கீங்களா? அவர் ஏன் தனியாக சாமிக்கு இடப்பக்கமாக உட்காந்துருக்கிறார் சொல்லுங்க பார்ப்போம். திருச்சேங்கலூர் என்ற ஊரில் மாடு மேய்ப்பவர். அவர் என்ன செய்வார்னா, அந்த ஊரில் உள்ள மாட்டெல்லாம் ஓட்டிகிட்டு போய் ஊருக்கு எல்லையில் மேய்ச்சிட்டு வர்ற வழக்கம் அவருக்கு. எல்லார் வீட்டு மாட்டையும் ஓட்டிகிட்டு போய் மேய்ச்சிட்டு வந்துடுவார். அவர் தவிர்க்க முடியாத வெளியூர் போக வேண்டிய வேலை, தன்னுடைய மகனை விட்டு நீ போய் 2 நாளைக்கு மேய்ச்சிட்டு வா, நான் வெளியூர் போயிட்டு வரேன்னு போயிட்டார். சுவாமி எப்படி ஆட்கொள்கிறாருன்னு நம்ம பார்ப்போம். இந்த பையன் விளையாட்டாக ஓட்டிகிட்டு போகிறான். ஒரு நாள் ஆச்சு. மறுநாள் சுவாமி என்ன பண்ணார், எல்லா பசுவின் மடியிலேருந்து தன்னால் பால் சுரக்க வச்சுட்டார். இந்த பையன் பார்க்குறான், இவ்வளோ பால் வீணாக போகுதே, நானாக இருந்தா கறந்து சோறில் கொடுத்துட்டு காசு வாங்கிட்டு வந்திருப்பேன். ஆனால் அந்த பையன் அப்படி செய்யலை. 2 கலையத்தை கொண்டு வந்து அந்த பாலை கறந்து மணலை குமிச்சான். அந்த சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அன்னைக்கு சாயந்தரம் எல்லா மாடும் அவங்கவுங்க வீட்டுக்கு போது எல்லாம் கறந்து கறந்து பார்க்குறாங்க, பாலும் வரல, ஒன்றும் வரல. உடனே என்ன செய்கிறாங்க, அவங்க அப்பா வந்துட்டார். ஐயா, உன்னுடைய பையன் எங்கள் மாட்டெல்லாம் ஓட்டிகிட்டு போனான், நிறைய கறக்கக்கூடிய பால் ஒரு சொட்டு கூட இருக்க மாட்டேங்க, அவன் என்னமோ திருட்டு வேலை பண்ணுறான், போய் பாருங்க அப்படின்னு. சரி, இவர் என்ன பண்ணார், தம்பி இன்றைக்கி நீயே போய் மேய்ச்சிட்டு வாப்பா, எனக்கு உடல்நிலை சரி, நீ போன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டார். பையன் ரொம்ப ஜாலியாக போகிறான், ஏன்னா அது வழி கண்டுக்கிட்டான் இல்லையா. அன்னைக்கும் போய் என்ன பண்ணால், ஒரு 2 கலயத்தில் பால் கறந்தான், ஒரு கலயத்தை கீழே வச்சுட்டு ஒரு கலயத்தை அபிஷேகம் பண்ணால். இவங்க அப்பா மரத்துக்கு பின்னாடி பார்த்துக்கிட்டே இருந்தவர் காலால் அந்த கலயத்தை எட்டி உதைச்சிடுறார். இந்த வேலை தான் சரியா படவாணி அப்படின்னு காலால் எட்டி உதைச்சிடுறார். இந்த பையன் இந்த மாடு அடிக்கிற குச்சி வச்சுருந்தான் பாருங்க, அந்த குச்சி எடுத்து தந்தைன்னு அவன் பார்க்கல, சுவாமிக்கு வச்சிருந்த பாலை காலால் தட்டி விட்டாலும் ஓங்கி ஒரு அடி அடித்தான். அது மழுவாக மாறி காலை விட்டுடுச்சு. தழைத்ததோர் ஆத்தியின் கீழ் தாபுரம் மணலால் கொப்பி அழைத்து அங்கே ஆவின் பாலை கறந்து கொண்டு ஆட்டக்கண்டு பிழைத்ததன் தாதை தாடை பெருங்கொடு மழுவாள் வீச புடைத்ததோர் அமுதம் மீந்தார் பொறுக்கி வீட்டினாரே திருநாவுக்கரசு பெருமான் பதிவு செய்வார். உடனே சுவாமி பார்த்தார், தன்னுடைய இண்டை மாலையை அவனுக்கு சாத்தி, சண்டி என்று பதம் தந்தோம் அப்படின்னு தன்னுடைய இடப்பக்கமாக வச்சிருந்துட்டு என்ன அவர் சொல்கிறார் தெரியுங்களா? எனக்கு படைத்த அமுதமும் எனக்கு இட்ட மலரும் உனக்கு நிர்மாலியமாக வந்து அணிய செய்வார்கள், வந்து உனக்கு கொடுப்பாங்க. அது கொடுத்த பிறகுதான் உன்னை யாரெல்லாம் வணங்குகின்றார்களோ அவர்களுக்கு என்னை வணங்கிய பலன் நீ கொடு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டார். அவர் போய் தியானத்தில் உட்காந்துட்டார். இப்போ நாம் என்ன செய்கிறோம்? செவுத்தை தட்டுறோம், செவிட்டு சாமிங்கிறோம். செவிட்டு சாமி கிடையாது, நூலை பிச்சு சாமி மேலே போடுறோம். அதாவது 3 முறை அஸ்தாய் உம்பட் அஸ்தாய் உம்பட் அஸ்தாய் உம்பட் சுத்தம் செய்தல். சுவாமி நான் கோயிலுக்கு வந்தேன், சுவாமியை வணங்கினேன், கோயிலேருந்து நான் எதையும் எடுத்துகிட்டு போகலை அப்படின்னு கையை சுத்தம் பண்ணிட்டு போனது அந்த ஒரு தத்துவம். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்? கையை தட்டுறோம், செவுத்தை தட்டுறோம். இன்னொன்று, கோயிலில் திருநீர் கொடுத்தாங்கன்னா இப்படி வாங்கி இப்படி இந்த விரலை தொட்டு இப்படி வச்சுட்டு மீதியை கொட்டிட்டு போகிறோம். மகா பாவம். எல்லாம் தெரிஞ்சுங்க. அந்த திருநீரை சிவாய நமன்னு சொல்லணும். சிவாய நம என்று சிந்தித்திருப்போர்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை என்றார். அப்படி சண்டேஸ்வர பெருமானுடைய வரலாறு. சரிங்களா? அடுத்ததாக.